மலேசியாவில் பணிபுரிய ஜவுளி, ரெடிமேட், ஃபேன்சி, மினிமார்ட் ஆகியவற்றில் சேல்ஸ் அனுபவம் உள்ள சேல்ஸ்மேன்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். சேலைகள் விற்பனை பிரிவில் அனுபவமுள்ள சேல்ஸ்மேன்களுக்கு 2100 முதல் 2400 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 37,000 முதல் 42,000 வரை கிடைக்கும். ரெடிமேட் விற்பனை பிரிவில் அனுபவம் உள்ள சேல்ஸ்மேன்களுக்கு 1800 முதல் 2100 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 32,000 முதல் 37,000 வரை கிடைக்கும். ஃபேன்சி பிரிவில் விற்பனை அனுபவம் உள்ள சேல்ஸ்மேன்களுக்கு 1800 ரிங்கிட் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 32,000 வரை கிடைக்கும். பெண்கள் ஆடைகள் தைப்பதில் அனுபவம் உள்ள டெய்லர்களுக்கு 2100 முதல் 2400 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 37,000 முதல் 42,000 வரை கிடைக்கும். மினிமார்ட் பிரிவில் விற்பனை அனுபவம் உள்ள சேல்ஸ்மேன்களுக்கு 1800 முதல் 2100 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 32,000 முதல் 37,000 வரை கிடைக்கும். டிகிரி படித்த அக்கவுண்டன்ட் அனுபவம் உள்ளவர்களுக்கு 2100 முதல் 2400 ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 37,000 முதல் 42,000 வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை. தங்குமிடம், பர்மிட், லெவி ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் அரை நாள் விடுமுறை அளிக்கப்படும். 2 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைகளுக்கு 30 முதல் 44 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ஜவுளி, ரெடிமேட், ஃபேன்சி, மினிமார்ட் ஆகியவற்றில் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவர். விருப்பமுள்ளவர்கள் பாஸ்போர்ட் காப்பி, போட்டோ, பயோடேட்டா ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.